வணக்கம் நண்பர்களே. விழிப்புணர்வு அப்படிங்கிறத பற்றி நம்ம திரும்ப திரும்ப பேசிகிட்டே இருக்கோம். அதாவது எப்போ நம்ம வந்து ஒரு சிக்கலில் சிக்க போகிறோன்னே தெரியாது. அது சாதாரண செயல்முறையாக செஞ்சுக்கிட்டு இருப்போம். திடீர்னு பார்த்தா நம்மளே அறியாமல் அந்த சட்ட சிக்கலில் சிக்கியிருப்போம். அதனால தான் திரும்ப திரும்ப ஸ்டே அலர்ட் அப்படிங்கிறத நம்ம சொல்லிகிட்டு இருக்குது. இப்போ நம்ம ஒரு சாதாரணமாக ஒரு விலங்கு எடுத்துக்கோங்களேன், ஒரு மானே கூட இந்த காட்டில் ஜியாகிரபிக்கல் சேனல் அன்றைக்கி பார்த்துட்டு இருந்துச்சு பார்த்தீங்க. அந்த மான் வந்து பக்கத்தில் எந்த விலங்கும் இல்லைனாலும் அந்த துருத்துருங்கிற பார்வை சுற்றி தன்னை வந்து தற்காத்து கொள்வதற்கான ஆயத்த பணியில் எந்நேரமும் இருக்குங்கிறதையும், ஒரு பறவை கூட பாருங்கள், வந்து ஒரு இலைப்பாடுறதுக்காண்டி ஒரு மரத்தோட கிளையில் வந்து உட்காரும் பொழுது கூட அந்த இலைப்பாறுதல் நடந்துட்டுருக்க அதே சமயத்துலேயும் தன்னை சுற்றி ஏதாவது ஆபத்து இருக்கா, யார் இருக்கா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறத வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்குது. ஆனால் மனிதன் மட்டும்தான் வந்து முழிச்சிட்டு இருக்கும் பொழுது, தூங்குற நேரம் தவிர்த்து கண்ணு திறந்து இருக்கும் பொழுது கூட விழிப்பு நிலையில் இல்லாமல் இருக்கிறான் அப்படின்னு ஓஷோ சொல்கிறாருங்க. ஓஷோ வந்து என்ன ஒரு அதை பற்றி சொல்லும் பொழுது ஒரு கதை சொல்கிறாருங்க. அதாவது புத்தர் வந்து உபதேசம் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது அந்த நாட்டு மன்னன் வந்து அந்த உபதேசத்தில் இடையில வந்து வந்து உட்காந்து அந்த பேச்சை கவனிக்க ஆரம்பிக்கிறான். அவன் கவனிச்சிட்டு இருக்கும் பொழுதே வந்து அவனையே அறியாமல் அவனுடைய கட்ட பெருவிரல் வந்து ஆட ஆரம்பிச்சிட்ருக்கு. இப்போ இந்த புத்தர் அதை பார்த்துட்டு வந்து பேச்சை நிறுத்திடுறாரு. நிறுத்திட்டு அந்த ஆடிட்டு இருக்க அந்த கட்டை விரலையே உத்து பார்க்குறாரு. அப்போ தான் மன்னன் குனிஞ்சு தன்னோட கையை பார்க்குறான். அதை ஆடிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே கொஞ்சம் கூச்சமாயிடுது. உடனே அதை நிறுத்திடுறாப்புல. திருப்பியும் புத்தர் வந்து தன்னுடைய உபதேசத்தை வந்து கண்டினியூ பண்ணுறாரு. இவன் கேட்க ஆரம்பிச்சிடுறாரு. திருப்பியும் இப்போ வந்து அந்த கட்டை விரலை வந்து ஆட ஆரம்பிக்குது. இப்போ ஒரு புத்தர் சொல்கிறாரு, ஏன் அது வந்து ஆடிட்டுருக்கு, நீ அதை நிறுத்தக்கூடாதான்னு கேட்கும் பொழுது, நீங்கள் அதை சொல்லும் பொழுது தான் எனக்கே வந்து அதை பார்க்கும் பொழுது ஆடிட்டுருக்குங்கிறது தெரியுது, எனக்கே தெரியல, தன்னை இன்னும் அறியாமலே அதை ஆடிட்டுருக்குன்னு சொல்கிறாரு. ஒரு நாட்டையே ஆளக்கூடிய நீ உன் உடலில் ஒரு பாகம் வந்து என்ன செஞ்சிட்ருக்கேன்னு கூட தெரியாமல் அந்த தன்னுணர்வு இல்லாமல் இருக்கும் பொழுது எப்படி நீ வந்து ஒரு நாட்டை ஆள முடியும் அப்படின்னு புத்தர் கேட்குறதா அந்த கதையை வந்து சொல்லுவாருங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்மளுடைய செயல்பாட்டுகள் தேவையில்லாத சிக்கலில் சிக்கிக்கொள்ளாத அளவுக்கு நம்ம விழிப்பு நிலையோடு இருக்கணும் அப்படிங்கிறது தான் திரும்ப திரும்ப நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இப்போ அந்த ஒரு சட்ட சிக்கல் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிற பொழுது எப்படி அந்த மாதிரி சிக்கல் வரும்பொழுது எப்படி நம்மளை காத்துக்கணும் அப்படிங்கிறச்ச அது சம்மந்தப்பட்ட செய்திகளெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது தான் பாருங்கள். இப்போ இந்த விழிப்பு நிலை இல்லாமல் இருக்கிறதுங்கிறதுல நீதிமன்றத்தில் பார்க்கும்பொழுது ஒரு கொலை குற்றவாளி கூட நீ அந்த குற்றம் பண்ணியா அப்படின்னு கேட்டால் இல்லவே இல்லை அப்படின்னு தான் சாதிப்பான் பாருங்க. இது போன்ற ஒரு சம்பவம் தான் வந்து போன வாரம் என்னுடைய குடும்ப உறவினர் ஒருத்தர் சமீபத்தில் தான் கல்யாணம் ஆயிருந்தது. அவனுக்கு ஒரே அவன் வந்து சமீபத்தில் ஒரு 6 மாதம் முன்னாடி கல்யாணம் ஆயிருந்தது. என்னுடைய அம்மாவும் அவன் மனைவி எல்லாருமே ஒன்றா வசிச்சுட்டு இருந்தாங்க. திடீர்னு அந்த அப்பப்போ சின்ன சின்ன உரசல்கள்லாம் அந்த அந்த வீட்டுக்குள்ளே வர்றது உண்டு தானே. அதாவது பெரும்பாலும் அம்மா பிள்ளைக்கு தான் வந்துட்டு இருந்திருக்கு. அன்றைக்கி ஒரு நாள் வந்து தன்னுடைய மனைவியை சரியாக கவனிக்கல அப்படின்னு சொல்லிட்டு கோபத்தை உச்சத்துக்கு போயிட்டு தன்னோட அம்மா வந்து நல்லா போட்டு வெளுத்துட்டு வீட்டை விட்டு வெளியே தள்ளி விட்டுட்டு இருக்கான். தள்ளி விட்டு கதவு பூட்டிட்டான். இந்த அம்மா வேறு வழியே இல்லாமல் காவல் நிலையத்துக்கு வந்து புகார் கொடுத்து அதுக்கப்புறம் விசாரணை வந்து நான் அப்படி செய்யவே இல்லைன்னு அந்த பையன் மறுத்திருக்கான். கடைசியில் சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் எடுத்து பார்க்கும் பொழுது அவன் அந்த மாதிரி பண்ணுனது தெரிய வருது. என்னென்னா, இந்த உள்ளுக்குள்ளேயே அடக்கி வச்சுட்டு இருந்த கோபம் அதெல்லாம் வெளியே வரும் பொழுது தன்னிலை மறந்து தான் என்ன செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி செஞ்சு தான் நிறைய பேர் இந்த மாதிரி சிக்கலில் சிக்கிக்கிறாங்க. சரி, இது வந்து ஸோ சட்ட விழிப்புணர்வுங்கிறது சட்டம் தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் இருக்கணும்னு இல்லை. நம்ம அது சம்மந்தப்பட்ட சங்கதிகளை எல்லாம் அப்பப்போ தெரிஞ்சுக்கிட்டு அப்டேட் பண்ணிகிட்டே வரும் பொழுது தேவையில்லாத சிக்கலில் மாட்டிக்காமல் இருக்கிறதுக்கு தவிர்க்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவுகள்லாம் நம்ம தொடர்ந்து போட்டுட்ருக்கோம். இப்போ ஒரு அசையா சொத்து வாங்குகிறோம் அப்படின்னு சொன்னாலே வந்து மோஸ்ட்லி ஒரு பவர் ஆஃப் அட்டர்னி இல்லாமல் அந்த டைட்டில் டாக்குமெண்ட்ஸ் வர்றதே வந்து பார்க்குறதே ரொம்ப அபூர்வம் அப்படிங்கிற மாதிரி ஆகிட்டுருக்குது. சப்போஸ் ஒரு பவர் ஆஃப் அட்டர்னி மூலமாக அந்த ஓனர் வந்து அவர் கொடுத்த பவர் ஆஃப் அட்டர்னியை அவர் மூலமாக நம்ம சொத்தை வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன். பல வருஷம் கழித்து அவர் இந்த பவரை வந்து அவர் கேன்சல் பண்ணிட்டாருன்னா அந்த கேன்சல் பண்ணதுனால நம்ம அந்த பவர் ஆஃப் அட்டர்னி மூலமாக வாங்கின கிரையை வந்து செல்லாதுன்னு ஆகிடுமா? அந்த மாதிரி ஒரு சட்ட இது சந்தேகம் வந்து ஒருத்தருக்கு ஏற்பட்டு அவர் வந்து நீதிமன்றத்தை போய் நாடுறாரு. என்னென்னா வந்து அவர் 2004 நான் வந்து ஒரு பவர் ஏஜென்ட் மூலம் பவர் கொடுத்துருந்தேங்க, ஆனால் அவர் வந்து அவர் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் 2015 கேன்சல் பண்ணிட்டேன். ஸோ அவருக்கு முன்னாடி அவர் பண்ணியிருந்த சேல் டீட் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணி உத்தரவிடணும், டெக்ளேர் பண்ணுங்கள் நல் அண்ட் வாய்டுன்ட்டு, அது செல்லாதுன்னு அறிவிங்கன்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் போய் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுறாருங்க. அதாவது கேன்சல் பண்ணுறது வந்து 2015 கேன்சல் பண்ணுறாரு. பவர் டீட் வந்து 2004, 2015லேருந்து 3 வருஷம், இந்த 3 வருஷம் காலவரை சட்டம் இல்லையா, அதில்குள்ளே ஃபைல் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அவர் போடுறாருங்க. ஆனால் அந்த ட்ரையல் கோர்ட்டு பாருங்கள், இல்லை 2004 நடந்த டிரான்சாக்ஷன் இதெல்லாம் சேல் டீட்ஸ் எல்லாம் அதிலிருந்து ஒரு 5 இயர்ஸ்க்கு ஸ்பேரிங்காக ஃபுல்லாகவே நடந்திருக்கு. அதை வந்து இத்தனை வருஷம் கழித்து, கிட்டத்தட்ட 10 வருஷம் கழித்து ஒரு மாமாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கப்புறம் வந்து கோர்ட்டில் வந்து அதை சேல் டீட்லாம் செல்லாதுன்னு சொல்கிறது ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த பிளெயின்ட்டை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. இதை எதிர்த்து அவர் வந்து ஹைகோர்ட்டுக்கு போகிறாருங்க. ஹைகோர்ட் என்ன சொல்லிடுது, அவர் வந்து டாக்குமெண்ட்டை அந்த பவர் டீட்டை கேன்சல் பண்ணுறாரு 2015. அந்த 2015 கேன்சல் பண்ணதில் அந்த சம்மந்தப்பட்ட எடுத்த ஆக்ஷன்ஸ் எல்லாத்தையும் வந்து ரத்து பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அதனோட 3 வருஷத்துக்குள்ளே கோர்ட்டுக்கு வந்துடுறாரு இல்லையா. அவர் அதில் என்னெல்லாம் பண்ணியிருந்தார், அது அப்போ லிமிட்டேஷன் படி தானே அவர் ஃபைல் பண்ணியிருக்காரு. ஸோ நீங்கள் டைம் பார்டுன்னு சொன்னது தப்பு, அதனால் விசாரிங்கன்னு சொல்கிறாங்க ஹைகோர்ட்டில்.
இப்போ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? நாம் அதில் சம்மந்தப்பட்டவங்க வாங்கியிருந்த 10 வருஷம் முன்னாடி அந்த பவர் ஏஜென்ட் மூலமாக வாங்கியிருந்தோன்னா நாமளும் அந்த கோர்ட்டு கேஸை வந்து நடத்த வேண்டியதாக இருக்கும். நல்ல வேளை இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, உச்சநீதிமன்றத்தை அணுகுறாங்க. வாங்கினவங்கெல்லாம் அவங்க போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவரை நம்பி தான் வாங்கினோம், அவர் வந்து நாங்கள் வாங்கினது 2004-5ல், ஆனால் அதுக்கப்புறம் 10 வருஷம் கழித்து அவர் கேன்சல் பண்ணுறாரு, அதனால அது எப்படிங்க செல்லும், அதை வந்து இப்போ கேன்சல் பண்ணணுன்னு அவர் மனு போடுறது வந்து கேஸ் சூட்டு ஃபைல் பண்ணுறது எப்படி நியாயம் அப்படின்னு பிடிச்ச இப்போ உச்சநீதிமன்றம் 3 கேள்விகள், சட்டம் சம்மந்தமான 3 கேள்விகளை வந்து எழுப்புது. அதாவது அவர் வந்து காலவரை சட்டத்துப்படி டைம் லிமிட்டேஷன் படி தான் அந்த கேஸை ஃபைல் பண்ணியிருக்காரா, அதாவது அந்த சேல் டீட்லேயே அந்த பவர் ஏஜென்ட் மூலமாக எக்ஸிக்யூட் பண்ணப்பட்ட அந்த கிரைய பத்திரங்கள்லாம் செல்லாதுன்னு அறிவிக்க கோரி அவர் தாக்கல் பண்ண மனு வந்து தாவா வந்து சூட்டு வந்து லிமிட்டேஷன் படி தான் ஃபைல் பண்ணியிருக்கா அப்படிங்கிறது ஒன்று. நம்பர் 2 வந்து அந்த cancellation of the power deed போட்ட உடனேயே அதுக்கு முன்னாடி கொடுத்த பவரில் அவர் செஞ்ச செயல்கள் எல்லாம் செல்லாததாகி விடுறதா, ஆட்டோமேட்டிக்காக செல்லாததாகிடுதா அப்படிங்கிற கேள்வி. மூணாவது, பல வருஷங்கள் முன்னாடி செய்யப்பட்ட செயல்கள் எல்லாம் ரெட்ராஸ்பெக்ட் எஃபெக்டில் பின்னாடி போய் அதெல்லாம் 10-15 வருஷம் கழித்து கேன்சல் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு பத்திரம் மூலமாக கேன்சல் பண்ண வைக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் எடுக்குதுங்க. பல வருஷம் முன்னாடி பதிவு செய்யப்பட்ட கிரைய பத்திரத்தை பின்னால் பல வருடங்கள் கழித்து அது கேன்சல் பண்ண முடியுமா அப்படிங்கிறது தான் கேள்வி எழுப்புறாங்க. இப்போது உச்ச நீதிமன்றம் வந்து இப்போ லிமிட்டேஷன் பாயிண்ட் அப்படிங்கிறத எடுக்கும் பொழுது இப்போது உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுது, அவர் வந்து கேஸை வந்து ரிஜிஸ்டர் பண்ணது கேன்சலேஷன் ஆஃப் the power டீட்டை வந்து 2015ல் பண்ணார், அதுலேருந்து 3 வருஷத்துக்குள்ளே பண்ணிட்டார்ல, கோர்ட்டில் கேஸ் கோர்ட் போட்டார்ல, ஸோ லிமிட்டேஷன் பீரியடு கரெக்டாக தான் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதை மறுத்த உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது, நீங்கள் எதை இது பண்ணுறீங்க, பவர் டீடை கேன்சல் பண்ணுறீங்க, பவர் டீட் கொடுத்தது வந்து 2004ல். ஒன்று வந்து அலிகேஷன் வந்து அந்த பவரை வந்து அவர் துஷ்பிரயோகம் பண்ணார், நான் கொடுக்காத அதிகாரத்தை அவர் பயன்படுத்தினாருன்னு நீங்கள் சொல்லவும் இல்லை, சரிங்களா? அதே போல் வந்து அதுக்கான கணக்கு வந்து அதனுடைய பணத்தெல்லாம் என்கிட்ட கொடுக்கல, கணக்கு வைக்க கணக்கெல்லாம் சரி வர இது பண்ணலை அப்படிங்கிற மாதிரியும் குற்றச்சாட்டு இல்லை. அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் அந்த கொடுத்த அதிகாரத்தின்படி அவர் செயல் புரிந்தார், அவர் கிரை பத்திரத்தெல்லாம் எழுதி கொடுக்குறாரு அப்படின்னா, இல்லை அதில் உங்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் காதுக்கு உங்களுக்கு அந்த அது பற்றின செய்தி வந்து தெரிய வந்தவுடன் இந்த இதெல்லாம் கிரையம் பண்ணிகிட்ருக்காரு நம்மளோட நிலத்தை நம்ம கொடுத்த அதிகாரத்தை வச்சு அப்படின்னு சொல்லி அந்த நியூஸ் நீங்கள் கேள்விப்பட்ட உடனே நீதிமன்றத்திற்கு வந்திருக்கணும். ஸோ அதுதான் லிமிட்டேஷன் பீரியடு. ஸோ இங்கே வந்து இந்த கேஸ்லாம் பொறுத்த வரைக்கும் அந்த வாங்கினவங்க எல்லாருமே அந்த நிலங்களெல்லாம் பட்டால தன் பெயருக்கு மாற்றிருக்காங்க.
மாற்றும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஓனர்கிட்டேருந்து இது பண்ணும் பொழுது இவரோட நாலேஜுக்கு போக தான் செஞ்சுருக்கோம். அப்படிங்கிறச்ச அப்போல்லாம் அமைதியாக இருந்துட்டு பின்னாடி வந்து பண்ண முடியாது. ஸோ நாலேஜிலேருந்து அந்த ஒரு கிரையம் அதைப்படி கிரையம் பண்ணுறாருன்னா அது கிரையம் செய்யப்பட்ட விவரம் வந்து அவருக்கு தெரிய வந்ததுலேருந்து 3 வருஷத்துக்குள்ளே தான் அப்படியே ஃபைல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ லிமிட்டேஷன் இல்லை பார்பி லிமிட்டேஷன் சொல்லிட்டு ட்ரையல் கோர்ட் பண்ணது சரிதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இன்னொன்று வந்து ஒரு இந்த இப்போ கேன்சலேஷன் ஆஃப் the power டீடை வந்து பதிவு பண்ணுறதுனாலேயே அது முன்னாடி அந்த பவர் படி அவர் பண்ண அதிகாரம் இந்த கிரயங்கள்லாம் வந்து செல்லாதாயிடுமா அப்படின்னா உச்சநீதிமன்றம் சொல்லுது, நீ என்னைக்கு வந்து அந்த கேன்சல் பண்ணுறியோ, அந்த அதிகாரத்தை கேன்சல் பண்ணுறியோ அன்னையிலிருந்து தான் அந்த அதிகாரம் இல்லாதவராக ஆகிவார், உங்கள் சொத்தை வந்து அவர் டீல் பண்ணுறதுக்கு அதிகாரம் கிடையாது ஆகிடும். ஸோ அதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் கொடுத்த அதிகாரத்தை வச்சு தான் அவர் செயல்பட்டிருக்காருங்கிறச்ச அதை வந்து இந்த கேன்சலேஷன் ஆஃப் the டீட்டை வச்சு முன்னாடி அந்த அதிகாரத்தை வைத்து அது அதிகாரம் நிலுவையில் இருந்த சமையல் அவர் செய்த செயல்கள் எல்லாம் வந்து சட்டப்பூர்வமானவை அப்படிங்கிறதுனால அதை கேன்சல் பண்ண முடியாது. இன்னொன்று, பல வருடங்கள் முன்னாடி பண்ணினதை வந்து கேன்சல் பண்ணணும்னு இப்போ கேட்குறச்ச அதுவும் வந்து ஏகப்பட்ட சேல் டீட் போட்டிருக்கார். இப்போ வந்து இது பண்ணுறதுங்கிறது தேவையில்லாத பிரச்சனைகளை சட்ட குழப்பங்களை எல்லாம் எழுப்பும் அப்படிங்கிற காரணங்களால் இதை ஏற்றுக்க முடியாது. ஸோ ட்ரையல் கோர்ட்டு ரிஜெக்ட் பண்ணது சரியானது தான். ஆனால் உயர்நீதிமன்றம் வந்து கொடுத்த தீர்ப்பு தான் தவறானதுன்னு சொல்லிட்டு அதை செட்டசைட் பண்ணிவிட்டு ட்ரையல் கோர்ட்டை உத்தரவை வந்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உத்தரவு போட்டிருக்காங்கங்க. நீங்கள் போனீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டோட இதில் போய் வெப்சைட் போயிட்டு ரவிக்குமார் வர்சஸ் எஸ் குமார் அப்படின்னு அடிச்சிங்கன்னா இந்த ஜட்ஜ்மெண்ட் வருங்க. டிவிஷன் பெஞ்ச் கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்கள், ஒரு விதத்தில் பார்த்தா ட்ரையல் கோர்ட்டு போட்ட உத்தரவை கன்ஃபார்ம் பண்ணது, ஆனால் உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு வந்து தவறானது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து உயர்நிலையில் படியில் கேட்டகரி வைஸு உயர்நிலையில் இருப்பதனாலேயே அவர்கள் சொல்வது எல்லாம் சரியானது அப்படின்னு ஆயிடாது அப்படிங்கிறத உச்ச நீதிமன்றம் தெளிவுபடுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணுங்க. மீண்டும் இன்னொரு சட்டப்பதிவு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.